நமது ஆண்டவரும் உலக இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் இயேசுவின் சமாதான ஊழியத்தின் சார்பாக அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த மாதத்தில் ஆண்டவர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்த வசனத்தின்படியே கிருபையாய் நம்மை நடத்தின தயவுக்காக ஆண்டவரை நாம் நன்றியோடு ஸ்தோத்திரிப்போம். இந்த நாளிலும் கூட நமது ஆண்டவர் இந்த மார்ச் மாதத்திற்காக நமக்கு கொடுத்த வாக்குத்தத்த வசனமாவது மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாக இருக்கிறீர்கள், மலை மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. ஆம் பிரியமானவர்களே, மலையின் உச்சியில் இருக்கிற பட்டணமாவது வீடாவது எப்படி இந்த உலகத்திற்கு மறைந்திருக்க மாட்டாதோ அவ்வண்ணமாகவே ஆண்டவர் நம்மை இந்த உலகத்திற்கு ஒளியாகவும் வெளிச்சமாகவும் நம்மை வைத்து நம் வாழ்வில் காணப்படுகிற சகல விதமான பிடிகளில் இருந்தும் ஆண்டவர் நம்மை விடுதலையாக்க வல்லவராக இருக்கிறார். ஆம், நாம் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் இந்த உலகத்திற்கு வெளிச்சத்தின் பிள்ளைகளாக நம்மை ஆண்டவர் இந்த மாதத்தில் நடத்த சித்தமாக இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். யோவான் எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் முதலாம் வசனத்தில், உலகத்தில் வந்த எந்த மனுஷனையும் பிரகாசிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி என்று. அந்த மெய்யான ஒளி நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான். ஆம் பிரியமானவர்களே, ஆம், நாம் இறுக அவரை நாம் பற்றிக் கொள்ளும் போது அவர் தமது முகத்தின் பிரகாசத்தை நம்மில் பிரகாசிக்க செய்து நம்மை ஆண்டவர் பிரகாசிக்க செய்ய வல்லவராய் இருக்கிறார். நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். ஏசாயாவின் தீர்க்கதரிசன புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில் ஆண்டவர் இவ்வண்ணமாக நமக்கு சொல்லுகிறார், இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்று, மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர்கள் வெளிச்சம் பிரகாசித்தது என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, நாம் இருக்கும் இடம் எந்த தேசமாக இருக்கட்டும், எந்த இடமாக இருக்கட்டும், எந்த சூழ்நிலையாக இருக்கட்டும், எந்த வியாதியின் பிடியிலாக இருக்கட்டும், எந்த நோயின் பிடியிலாக இருக்கட்டும், எந்த பிசாசினுடைய பிடியிலிருந்து நாம் ஆண்டவரை தத்தளிக்கிறவர்களாக இருக்கட்டும், ஆண்டவர் நம்மை பிரகாசிக்க செய்து அந்த அனைத்து விதமான காரியங்களையும் விடுதலையாக்க வல்லவராய் இருக்கிறார். உங்களை கொண்டு அநேகரை ஆண்டவர் விடுதலையாக்க வல்லவராய் இருக்கிறார். ஏனென்றால் நாம் வெளிச்சத்தின் பிள்ளைகளாக மாற வேண்டும் என்பதே ஆண்டவர் சித்தமாய் இருக்கிறார். ஏனென்றால் நாம் மேல் வைத்த இரக்கம் அப்படிப்பட்டதான இரக்கம். மனு உருவம் கொண்டு ஆண்டவர் உன்னதத்திலிருந்து இறங்கி நமக்காக சிலுவையில் அனைத்து பாடுகளையும் பட்டார். அனைத்து அனைத்து பாவங்களையும் நம்முடைய பாவங்களையும் அவர் சிலுவையில் தூக்கி சுமந்து வெற்றி சிறந்தார். ஆம் பிரியமானவர்களே, லூக்கா எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் எழுபத்தி ஓராம் வசனத்தில் இவ்வண்ணமாக சொல்லப்பட்டிருக்கிறது, அவ்விரக்கத்தினாலே உன்னதத்திலிருந்து தோன்றிய அருணோதயம் நம்மை சந்திக்கிறது என்று. ஆம் பிரியமானவர்களே, உன்னதத்திலிருந்து இறங்கி வந்த நம் தேவன் நம்மை சந்தித்து நம்மை இந்த உலகத்திற்கு வெளிச்சமாக வைக்கவே ஆண்டவர் நம்மை பிரியப்படுகிறார். வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். அப்போஸ்தலனாகிய பேதுரு எழுதின இரண்டாம் நிருபம் ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் நாம் வாசிக்கிறோம், பொழுது விடிந்து விடிவெள்ளி உங்கள் இருதயங்களில் உதிக்கும் அளவும் இருளுள்ள ஸ்தலத்தில் பிரகாசிக்கிற விளக்கை போன்று அவ்வசனத்தை நாம் கவனித்திருப்பது நலமாக இருக்கும் என்று நாம் வசனத்தை கவனித்து அதன்படி நம்மை வாழ நாம் ஒப்புக் கொடுக்கும் போது ஆண்டவர் நம் இருதயங்களை பிரகாசிக்க வல்ல வல்லவராயிருக்கிறார். நம் இருதயத்தை பிரகாசிப்பது மூலம் அநேகரை இந்த வசனத்தின் வாயிலாக நடத்த ஆண்டவர் ஆண்டவர் வல்லவராயிருக்கிறார்.
இருக்கிறார். அதற்காகவே ஆண்டவர் நம்மை இந்த உலகத்திற்கு வெளிச்சமாக வைத்திருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில், நீர் பூமியின் கடைசி பரியந்தமும் என்னுடைய ரட்சிப்பாய் இருக்கும்படிக்கு, நாம் அவருடைய ரட்சிப்பாய் இருக்கும்படிக்கு உம்மை ஜாதிகளுக்கு ஒளியாக வைப்பேன் என்று ஆண்டவர் நமக்கு வாக்குத்தத்தம் செய்திருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்மை இந்த உலகத்திற்கு வெளிச்சமாக உலகில் அனைத்து நாடுகளிலும் அனைத்து ஜாதிகள் மீதும் நம்மை ஆண்டவர் ஒளியாக வெளிச்சமாக வைக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இந்த மாதம் நாம் கொடுத்த இந்த வாக்குத்தத்த வசனத்தின்படியே ஆண்டவர் நம்மை ஒளியாக வெளிச்சமாக வைத்து அநேக மக்கள் ஆண்டவரை அறிந்து கொள்ளும்படியாகவும் பரலோக ராஜ்யத்துக்கு ஏற்புடையதாக மாற வேண்டும் என்பதே இந்த இந்த வாக்குத்தத்த வசனத்தை நாம் ஆண்டவர் இந்த மாதத்துக்கு நமக்கு தந்திருக்கிறார். கவனமாக நாம் வேதத்தை கைக்கொண்டு வேதத்தை வாசித்து தியானித்து அதன்படி நம்மை வாழ ஒப்புக் கொடுக்கும் போது ஆண்டவர் இந்த உலகத்துக்கு நம்மை ஒளியாக வெளிச்சமாக வைப்பார். ஆம் பிரியமானவர்களே, நம்மை நாம் தாழ்த்தி ஒப்புக் கொடுத்து ஜெபம் செய்வோம்.
இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ள எங்கள் நல்ல தகப்பனே, ஆண்டவரே, இந்த மார்ச் மாத வாக்குத்தத்த வசனத்தை கொடுத்ததுக்காக உம்மை நன்றியோடு நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த வசனத்தின் வாழ்வாயிலாகவே தகப்பனே, எங்கள் நீர் இந்த உலகத்திற்கு வெளிச்சமாக வைப்பீராக தகப்பனே. மலை மேலே இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது என்பது சொல்ற வசனத்தின்படியே தகப்பனே, எங்கள் நீர் இந்த உலக இந்த உலகத்திற்கு வெளிச்சமாகவும் ஒளியாகவும் மலை மேல் இருக்கும் பட்டணமாக நீர் வைத்து தகப்பனே, எங்கள் கிருபையாய் நடத்த வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் வாழ்வில் காணப்படுகிற சகல விதமான நோயின் பிடியிலிருந்தும் வறுமையின் பிடியிலிருந்தும் கேட்டின் மேல் விரிக்கும் அனைத்து வலைகளிலிருந்தும் எங்களை நீர் விடுதலையாக்கும்படியாக தகப்பனே, எங்கள் வாழ்வு அர்ப்பணிப்போடும் உண்மையோடும் உத்தமத்தோடும் தகப்பனே உமது வார்த்தைகளை கைக்கொள்ள எங்களுக்கு நீர் உதவி செய்ய வேண்டுமாய் நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. உமது வசனத்தை நாங்கள் அனுதினமும் வாசித்து தகப்பனே, எங்கள் இருதயத்தை நாங்கள் வைத்து தகப்பனே தியானித்து அதை எங்கள் வாழ்வில் நாங்கள் நடப்பிக்கும் போது தகப்பனே, நீர் எங்களை ஆண்டவரே உமது முகத்தின் பிரகாசத்தினால் எங்களை பிரகாசிக்கச் செய்து ஒளியாக நீர் எங்களை வைத்து நீர் பயன்படுத்த போகிற தயவுக்காக உம்மை நன்றியோடுமே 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 ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. அடுத்த மாதம் ஆண்டவரே நாங்கள் சாட்சிகளாக திகழ அநேக மக்களை தகப்பனே உமக்கு நேராக நாங்கள் திருப்பி தகப்பனே ஒவ்வொரு மனிதரையும் தகப்பனே பரலோக ராஜ்யத்துக்கு ஏற்புடையவர்களாக மாற்ற வேண்டும் என்பதே எங்கள் குறிக்கோளாக எங்கள் வாழ்வில் நாங்கள் ஆண்டவரே இந்த வசனத்தை கொண்டு நாங்கள் ஆண்டவரை வெளிச்சமாக நாங்கள் ஜொலிக்க நீர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் ஜெபிக்கிறோம். நீர் அப்படி செய்ய போகிற தயவுக்காகவுமே நன்றியோடுமே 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 ஸ்தோத்திரிக்கிறோம். கொடுத்த இந்த வார்த்தைக்காகவுமே நன்றியோடுமே நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கள். எல்லா துதியும் கனமும் மகிமையும் உமக்கே ஏறெடுக்கிறோம். எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை நாங்கள் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.